திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. பஞ்ச பாண்டவர்களின் மனைவி திரௌபதிக்கு கண்ணனின் மீது கொண்ட பக்தியில் தன்னை மிஞ்ச உலகில் வேறு ஆளில்லை என்று கர்வம் இருந்தது. இதை கண்ணுற்ற பார்த்தனின் சாரதியான பார்த்தசாரதி பாஞ்சாலியின் இந்த கர்வத்தை அகற்ற எண்ணினார். ஒரு நாள் காட்டிலிருந்த திரௌபதியை காண வேண்டி வந்தார். கண்ணனை கண்ட திரௌபதிக்கு மிக்க மகிழ்ச்சி. அவள் கண்ணனிடம், அண்ணா, நீங்கள் துவாரகையில் இருந்து எப்படி வந்தீர்கள்? தேர், குதிரை, பல்லக்கு என எதையும் இக்காட்டில் காணவில்லையே என்றாள். தங்கையே, ஏனோ மனம் உன்னை பார்க்கும் ஆவலால் உந்தி தள்ளியது. அதனால் நடந்தே உன்னை காண இங்கே வந்துவிட்டேன் என்றார். அதை கேட்டு திரௌபதியின் கண்களில் கண்ணீர் அரும்பியது. அண்ணா, என்னை காண உங்கள் பொற்பாதம் நோக நடந்தே வந்தீர்களா? அவை எந்த அளவுக்கு வலிக்கும்? சரி சரி, நான் வெந்நீர் போட்டு தருகிறேன், நீராடுங்கள். தங்களின் உடல் களைப்பு நீங்கும் நீங்கும் நடந்த கால்களுக்கும் இதமாக இருக்கும் என்றாள். கண்ணனும் சிரித்துக்கொண்டே தலையாட்டினார். திரௌபதியின் வேண்டுதலை ஏற்று பீமன் தன் பலத்தையெல்லாம் காட்டி ஒரு பெரிய கொப்பரையை வெந்நீர் போட தூக்கி வந்தான். வந்தவன் அருகே ஓடிய ஆற்றில் கொப்பரையை ஒரே அழுத்தாக அழுத்தி தண்ணீர் எடுத்தான். மூன்று பெரிய பாறைகளை உருட்டி வந்தான். அதையே அடுப்பாக்கி கொப்பரையை தூக்கி வைத்தான். ஒரு காய்ந்து போன மரத்தையே ஒடித்து வந்து தீப்பற்ற வைத்தான். ஜுவாலை விட்டு தீ எரிந்தது. ஆனாலும் மதியமாகியும் கொப்பரை தண்ணீர் துளி கூட சுடவில்லை. கண்ணன் தங்கையிடம், தங்கையே, மதியமாகிறது, வயிறும் ஆகாரம் கேட்கிறது, அடியேன் தீர்த்தமாட வெந்நீர் என்னாச்சு என கேட்க, திரௌபதி கண் கலங்கியவாறே, அண்ணா, என்ன சோதனையோ தெரியவில்லை, ஏனோ கொப்பரையின் நீர் துளி கூட கொதிக்கவில்லை, மாறாக ரொம்பவும் குளிர்ந்திருக்கிறது என்றாள். கண்ணன் பாஞ்சாலியின் பக்கத்தில் இருந்த பீமனிடம், பீமா, அந்த கொப்பரை தண்ணீரை கீழே கொட்டு என்றார். பீமனும் கண்ணன் ஆணைப்படி நீர் நிறைந்த கொப்பரையை கீழே கவிழ்க்க கொப்பரையின் உள்ளிருந்து குட்டி தவளை தாவி ஓடியது. கண்ணன் பாஞ்சாலியிடம், தாயே, ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிந்தும் அந்த நீர் குளிர்ச்சியாக இருக்க காரணம் இதுதான். அந்த தவளை சுடுநீரில் சிக்கி மாண்டு விடாமல் இருக்க என்னை பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தது. அதன் பிரார்த்தனையை ஏற்று அதை காப்பாற்றவே கொப்பரை நீரை குளிர்ச்சியாக இருக்கச் செய்தேன். இப்போது புரிகிறதா ஏன் கொப்பரை நீர் கொதிக்கவில்லை என்று? ஒரு குட்டி தவளையின் சரணாகதி பிரார்த்தனை கூட எனக்கு எவ்வளவு பெரியதென்று பார்த்தாயா என்றார். திரௌபதிக்கு நெஞ்சில் சுரீரென உரைத்தது. ஆகா, கண்ணனிடம் நான் கொண்ட என் பக்தியே உயர்ந்ததென நினைத்தேனே, இப்போது இந்த தவளையின் பக்தி அல்லவா உயர்ந்ததாக காண்பித்து விட்டான். ஒரு தவளை கண்ணன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக கொழுந்துவிட்டு எரிந்த தீயிலிருந்து உயிர் பிழைத்து ஓடுகிறது. அதன் பக்தி பக்தியை மிஞ்சி என் பக்தி எப்படி உயர்ந்ததாக இருக்க முடியும் என்று எண்ணி கண்ணீர் வடித்தாள். பகவான் ஒருவரின் உள்ளத்தின் பக்தியைத்தான் பார்க்கிறாரே தவிர அவன் அணியும் பஞ்சகத்த பஞ்ச கச்சத்தையோ மற்ற எதையுமோ அலங்காரத்தையோ எதையுமே பார்ப்பதே இல்லை.
உள்ளத்தில் உள்ள பக்தியை மட்டுமே தான் இறைவன் பார்ப்பார். அதே நேரம் நான் பகவானுக்கு அதை செய்தேன், நான் மட்டும் இல்லை என்றால் என்ற கர்வமும் பக்திக்கு கூடாது. பக்திக்கு துளி கூட கர்வமும் கூடாது. ஆண்டாள் சொன்னது போல் பகவானை வாயினால் பாடி அவனை நம் மனதினால் எப்போதும் சிந்தித்தால் தவளைக்கு அருள் செய்தது போல் நம்மையும் நம் துன்பங்கள் அனைத்திலிருந்தும் காப்பதோடு மட்டும் இல்லாமல் அவன் பாதங்களையே நாமும் சரணடையும்படி செய்து விடுவான். பக்தியில் நாம் ஒருவருக்கொருவர் பாரபட்சம் குறைகள் காணாமல் காட்டாமல் அனைவரையும் ஒன்றாக பாவிப்போம், பணிவோம் என்று இந்த பதிவினை, அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு சரணாகதி உணர்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.